தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை நகரில் பெரியகடைதெருவில் பெண்கள் பள்ளி எதிரில் திமுகவின் பொதுக்கூட்டம் தற்போது நடைபெற்று வருகிறது. இதனைத் தொடர்ந்து பட்டுக்கோட்டை வடசேரி சாலை, தேரடி தெரு சாலை, பெரிய தெரு சாலை, மார்க்கெட் சாலை ஆகிய 4 சாலைகள் சந்திக்கின்ற இடத்தில் போக்குவரத்து நெரிசல் ஒரு மணி நேரத்துக்கு மேலாக அதிகரித்து கொண்டே இருந்தது. இதனை அறிந்த அந்த பகுதியிலே நின்று கொண்டிருந்த இளைஞர்கள் இருவர் தானாக முன்வந்து போக்குவரத்து நெரிசலை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டனர். எப்போதும் போக்குவரத்து காவலர்கள் பொதுக்கூட்ட நேரங்களில் அந்த இடங்களில் நின்று போக்குவரத்தை சரி செய்வது வழக்கமாக இருந்தது. தற்போது காவலர்கள் பற்றாக்குறை காரணமாக போக்குவரத்தை சரி செய்வதற்கு அந்த இடத்தில் காவலர்கள் பணியில் இல்லாதனால் அந்த பகுதியில் நின்று கொண்ட இளைஞர்களே அந்த பணியை மேற்கொண்டனர். பட்டுக்கோட்டை காசாங்குளம் பகுதியில் அண்ணா அரங்கம் என்பது நீண்ட காலமாக பொதுக்கூட்டம் நடைபெற்று வந்த இடமாகும். மிகப்பெரிய தலைவர்களான எம்ஜிஆர், கருணாநிதி உள்ளிட்டோர்களெல்லாம் இந்த இடத்தில் பொதுக்கூட்டம் பேசியுள்ளனர். தற்போது அந்த இடம் சமூக விரோதிகளின் கூடாரமாகவும் ஒதுக்குப்புறமாகவும் மாறிவிட்டது. கடந்த 10 ஆண்டுகளாக தொடர்ந்து பெண்கள் பள்ளி எதிரிலேயே பொதுக்கூட்டங்கள் போடப்பட்டு வருவதால் தொடர்ந்து பொதுக்கூட்ட காலங்களில் போக்குவரத்து நெரிசலும் பொதுமக்களுக்கு இடையூறாகவும் அமைந்து விடுகிறது. எனவே மீண்டும் அண்ணா அரங்கம் அருகில் பொதுக்கூட்டங்கள் நடத்த வேண்டும் என்பதே பொதுமக்களின் கோரிக்கையாக இருக்கின்றது. Sri Rama Rajyam YouTube செய்தி சேனலுக்காக வடசேரி சாலை, தேரடி தெரு சாலை, பெரிய கடை தெரு சாலை, மார்க்கெட் சாலை முக்கத்திலிருந்து ஆதி மதனகோபால்.
அண்ணா, உங்க பேர் என்ன?